சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து நாலு ஏக்கர் ஐம்பது சென்ட் புஞ்ச நிலம் சார். Free E B service. நம்மளுக்கு தார் ரோடு முகப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எட்நூறு அடி வரும் சார். நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ்னு பார்த்தோன்னா எட்நூறு அடி. ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு சைட்டு சார். சார் பாருங்கள், இது வந்து லெஃப்ட் சைடு இருக்கிற சைட்டு. இது வந்து ஒரு ரெண்டு ஏக்கரா ஒரு ஒன்றரை ஏக்கரா வரும் சார். சார் ஃபுல்லாக தர்பூசை போட்டிருக்காங்க. ரெட் சாயில் மண்ணு தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரைட் சைட்லேயும் ஒரு நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் தான் சார். ஃபுல்லாகவே நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் தான். சைட்டு வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக் வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு சார். சார் சைட்டு பாருங்கள், ஒரே சூப்பராக இருக்குது சார் சைட்டு. சர்வீஸ் கிணறு சார் இது. சார் விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து இருபத்தி எட்டு லட்சம் சொல்கிறாங்க சார். இருபத்தெட்டு லட்சம். ஒரு சென்டின் விலை வந்து இருபத்தெட்டாயிரம் சொல்கிறாங்க சார். சார் நம்ம சைட்டுக்கு ஸ்டேட் ஹைவேக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர்லேயே ஸ்டேட் ஹைவே சார் நம்ம சைட்டுக்கும். இது வந்து நம்மளுக்கு ஒரு வில்லேஜ் போகிற தார் ரோடு சார். நம்மளுக்கு பஸ் ரோட்டுக்கும் நம்ம சைட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர்லேயே பஸ் ரோட்டு சார். நம்மளுக்கு நல்ல ஃப்ரண்டேஜோட ஒரு நல்ல சைட்டு சார். பார்த்த சைட்லேயே number one site, super site சொல்லலாம் சார். இதை சைட்டை வந்து பாருங்கள். சைட்டு பிடிச்சிருந்துன்னா டைரெக்டாக ஓனர் கிட்ட பேசலாம் சார். ரேட்டு வந்து நம்ம டைரெக்டாக உட்காந்து பேசும்போது எதனா ஒரு ஆயிரம் ஒரு ரெண்டாயிரம் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார். சார் பாருங்கள், சைட்டு சூப்பராக இருக்குது சார். ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் சைட்டு சார். நம்மளுக்கு ரெட் சாயில் மண், தர்பூசு போட்டிருக்காங்க. நம்ம வாங்கிட்டு விவசாயம் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை ஃபார்ம் லேண்டு பண்ணிக்கலாம். பக்கத்தில் நம்ம சைட்டு பக்கத்தில் ஒரு சென்னைக்கார் ஓனர் வாங்கிட்டு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணியிருக்காங்க சார். சார் இந்த மரத்துக்கு பக்கத்தில் வழி போதுங்களா, இது அந்த ஃபார்ம் ஹவுஸ் போகிற வழி சார். நம்ம சைட்டுக்கு மேலேயே இருக்குது. சைட்டு சூப்பராக இருக்குது சார். சார் சைட்டை வந்து டைரெக்டாக பாருங்கள். டைரெக்டாக நம்மளுக்கு சைட்டு பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர் கிட்ட பேசலாம் sir. Okay, thank you sir.